ரெடிமேடு பொங்கல் சார் வேற.
இங்கே வா பாரு. ஆ சாரா எப்படி பாருந்தது பொங்கல்லாம்?
சூப்பராக இருந்தது.
பொங்கல் நல்லா இருந்தா?
ஜம்முன்னு இருந்தது.
புதினா சாதம் நல்லா இருந்தது.
அதுவும் நல்லா இருந்தது. ரெண்டுமே சூப்பராக இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்தது.
ரெடிமேடு சாம்பார், இட்லி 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 ரெடிமேட் சாம்பார்.
அந்த இட்லியும் நல்லா இருந்துச்சு. இது என்னமோ இட்லி நல்லா இருந்துச்சு. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
நீங்களாம் சொல்லுங்கப்பா, எங்க சார் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார், நீங்களாம் சொல்லுங்க.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லைங்க, நல்லா இருக்குங்க. சூப்பர் சூப்பர், எல்லாமே நல்லா இருக்குங்க. எனக்கு போடுங்க.
இங்க பாருங்க பொங்கல் பாருங்க, இப்படி போடும் போது எப்படி வழுக்கிட்டு வந்துடும்,
அல்வா மாதிரி வருது.
அல்வா மாதிரி வருதுல்ல, எப்படி இருக்கு பாருங்க.
ம் ரைட், அல்வா மாதிரியே தான் இருக்குங்க.
இந்தாங்கம்மா.
ஆ சுடுது.
ஆமாம், இப்போ தான் செஞ்சோம். எல்லாமே பேச்சுலர்ஸ்க்கு, வயசானவங்களுக்கு சமைக்க முடியலன்னு நினச்சிட்டு இருப்போம்ல, அவங்க எல்லாருக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக கல்யாணம் ஆன பிள்ளைங்களுக்கு என்னடா செய்வோம் என்னடா சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். எல்லாரும் என்கிட்ட உளுந்தங்கஞ்சி வேறு மூணு மணிக்கு கேட்டிருக்காங்க. பாருங்க, ஒரு நாளைக்கு நான் உட்காந்துக்கிறேன், இவங்கெல்லாம் சேர்ந்து எனக்கு செஞ்சு கொடுக்கணும். சரியா?
சரி.
ஆமாம். இந்த பொங்கல் இன்ஸ்டன்ட் பொங்கல் நம்ம செய்ய போகிறது வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வயசானவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பேச்சுலர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஒர்க்லாம் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு இப்போ இன்றைக்கி நைட்டு இன்றைக்கி நிறைய ஒர்க் ஆகிடுச்சு, நம்ம இன்றைக்கி என்னடா சாப்பிட்லாம் அப்படின்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சு வச்சுக்கோங்க நான் சொல்கிறத பார்த்துட்டு. நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பச்சரிசியை நல்லா கழுவிட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பச்சரிசியை என்ன பண்ணலாம், கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுக்கும் போதே என்ன பண்ணுவோம், இதில் நல்லா ஒரு ஸ்பூனுக்கு மிளகு போட்டுக்கலாம், ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், பெருங்காயம் பார்த்திங்கன்னா முக்கால் ஸ்பூன் அளவுக்கு, இதுலேயே வந்து கருவேப்பிலை, இதுலேயே முந்திரி பருப்பு வந்து உங்களுக்கு பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்கன்னா இருபத்தஞ்சி கிராம்லேருந்து ஐம்பது கிராம் கூட போட்டுக்கலாம் நீங்கள், அது நம்மளுடைய விருப்பம்தான். இதுலேயே என்ன பண்ணலாம், நல்லா அந்த பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கிலோவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்புன்னு வச்சுக்கோங்களேன்.
இதில் நெய்யும் ஊற்ற வேண்டாம், எண்ணெயும் ஊற்ற வேண்டாம், வெறும் சட்டியில் தான் வறுக்கணும். பாருங்கள், இஞ்சியை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா கட் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துருங்க. இது காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகாயை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இதையும் போட்டுக்கோங்க. விதையெல்லாம் எடுத்துருங்க, எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. இதையுமே எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வெயிலில் காய வச்சது தான் போடணும். பச்சையாக இருக்கிறத போட்டிங்கன்னா ஈரத்தன்மை இதில் இறங்கிட்டு உங்களுக்கு என்ன ஆகும், அது எல்லாமே வந்து உங்களுக்கு ஈராகி சீக்கிரமாக வண்டு வந்துடும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதில் ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து நல்லா பொங்கல் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு போடுங்க, இல்லைன்னா அது கலர் மாறிடும். வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்கும். கொத்தமல்லியும் நான் வந்து நல்ல வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். இதையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பொங்கல் மிக்ஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து இன்ஸ்டன்ட் பொங்கல் வந்து நம்ம ரெடி மிக்ஸ் செய்யறதுக்கு எப்படிலாம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்கோம். இது மட்டும் சொன்னால் உங்களுக்கு பத்தாது இல்லையா? இப்போ இதை வச்சுட்டு எப்படி பொங்கல் செய்யலாம்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த இன்ஸ்டன்ட் சாம்பார் வச்சுட்டு இதுக்கு ஒரு சூப்பரான சாம்பாரும் செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு தக்காளி வெங்காயம் பூண்டு இருந்தால் போதும், சாம்பார் ரெடி. ரெண்டுமே பார்த்துடலாம். இது பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பார்த்துருவோம். இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த கப்பில் தேவையோ நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் தண்ணி மெஷர்மெண்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் முந்திரியும் இருக்கும், எல்லா பக்கமும் இஞ்சி இருக்கும், எல்லா பக்கமும் பச்சை மிளகாய் இருக்கும். அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எல்லாம் மிக்ஸ் பண்ணதை எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். மீதி இருக்கிறத நீங்கள் வந்து பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். பாருங்கள், நீங்கள் எந்த கப்பில் வந்து நீங்கள் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்லேயே நாலு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணிவிட்டு அதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை எடுத்து குடிச்சு பாருங்கள். எனக்கு வந்து முக்கால் உப்பு தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். எதுக்காகனா ஒரு சிலர் உப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் ஜாஸ்தி சாப்பிடுவாங்க. நம்ம இன்ஸ்டன்ட் பொடி இன்ஸ்டண்ட்டாக அப்படி செஞ்சு வைக்கும் போது ஒரு சில நேரம் வந்து என்ன ஆகும், அடியில் உப்பு போயிடும்னு வச்சுக்கோங்களேன். அதனால நம்ம என்ன பண்ணணும், இதை கலந்துட்டு குடிச்சு பாருங்கள். பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் உப்பு சேர்க்குறேன்.
இப்போ மூடியாச்சு, இப்போ வச்சிட்டோம். இப்போ இதை சைடில் தூக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து இன்ஸ்டன்ட் சாம்பார் எப்படி செஞ்சிடலான்றதை பார்ப்போம். இது எத்தனை விசில் வரணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு விசில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம நெய்யெல்லாம் சேர்க்கணும். எப்போ சேர்க்கலாம், எப்படி பொங்கல் வந்ததுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து வெந்தயம் எல்லாமே போட்டிருக்கோன்றதுனால இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கடுகு மட்டும் போட்டுக்கலாம். கடுகும் ஜீரகம் மட்டும் போட்டு தாளிச்சுக்கலாம், வேறு எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுட்டு இதுலேயே வந்து பூண்டு ஒரு எட்டு பல்ல பூண்டு, அது நமக்கு பூண்டு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ பிடிக்குமோ பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு தக்காளி அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த குழிக்கரண்டிலேயே நாலு கரண்டி அளவுக்கு இந்த சாம்பார் பொடி இருக்கு இல்லையா, இன்ஸ்டன்ட் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். இந்த ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து பொடியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிடுச்சு இல்லையா. இப்போ இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல, இதை இதில் ஊற்றிடலாம். இதுலேயே நம்ம புளி எல்லாமே ஊற்றிருக்கோன்றதுனால வேறு எதுவுமே ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம பொங்கல் செய்கிற நேரத்துலேயே சாம்பாரும் பாருங்கள் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதையுமே குக்கரில் வச்சு விசில் வச்சிடலாம். இப்போ அது விசில் வந்துட்டு இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மூணு விசில் வந்த உடனே ரெண்டு நிமிஷம் ஸ்லோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சாம்பாரையும் பார்த்துடலாம். பாருங்கள், இப்போ பொங்கல் எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்ப்போம். நல்லா தலை தலைன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு சாம்பாரையும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாம்பாருமே சூப்பராக நல்லா வந்துடுச்சு. இதில் நல்லா கருவேப்பிலை கொத்தமல்லியை நல்லா பிச்சு போட்டுக்கலாம். இப்போது நம்ம வந்து இந்த பொங்கலை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம்.
நல்லா கொல கொலன்னு இப்படி தான் பொங்கல் இருக்கணும். இது இருக்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கரெக்டாக போயிடும். இனிமேல் பேச்சுலர்ஸ்க்கும் கவலை இல்லை, புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கும் கவலை இல்லை. பொங்கல் அருமையாக ரெடி. பாருங்கள் பொங்கல் எவ்வளோ ஜம்முன்னு சூப்பராக வந்திருக்குன்ட்டு. எல்லாமே பேச்சுலர்ஸ்க்கு, வயசானவங்களுக்கு சமைக்க முடியலன்னு நினச்சிட்டு இருப்போம்ல, அவங்க எல்லாருக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக கல்யாணம் ஆன பிள்ளைங்களுக்கு.
ரெடிமேடு பொங்கல் சார் வேற.
இங்கே வா பாரு. ஆ சாரா, எப்படி இருந்தது பொங்கல்லாம்?
சூப்பராக இருந்தது.
பொங்கல் நல்லா இருந்தா? இது புதினா சாதம் நல்லா இருந்தது.
ஜம்முன்னு இருந்தது. அதுவும் நல்லா இருந்தது. ரெண்டுமே சூப்பராக இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்தது.
ரெடிமேடு சாம்பார், இட்லி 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 ரெடிமேட் சாம்பார்.
அந்த இட்லியும் நல்லா இருந்துச்சு. இது என்னமோ இட்லியும் நல்லா இருந்துச்சு. பொடி எல்லாமே சூப்பராக இருந்தது.
நீங்கெல்லாம் சொல்லுங்கப்பா, எங்கள் சார் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார், நீங்கெல்லாம் சொல்லுங்க.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லைங்க, நல்லா இருக்குங்க.
சொல்லிட்டேன், நல்லா இருக்கு.
சூப்பர் சூப்பர், எல்லாமே நல்லா இருக்குங்க. எனக்கு போடுங்க.
இங்கே பாருங்க பொங்கல் பாருங்க, இப்படி போடும் போது எப்படி வழுக்கிட்டு வருது,
அல்வா மாதிரி வருது.
அல்வா மாதிரி வருதுல்ல, எப்படி இருக்கு பாருங்க.
ம் ரைட், அல்வா மாதிரியே தான் இருக்குங்க.
இந்தாங்கம்மா.
ஆ சுடுது.
ஆமாம், இப்போ தான் செஞ்சோம்.
ராதம்மா சாரதாக்கா நல்லா புடி.
கவியரசி கொண்டாங்க வா. ஆ போதுமா? ஆ மாஸ்டர் எங்கப்பா போனாரு?
ஆமா மாஸ்டர் அவர் எங்க வெளியே போனாரு?
இன்ஸ்டன்ட் சாம்பார்ப்பா.
நல்லா இருக்குங்க. சூப்பரா இருக்கு.
கவியரசி வா, சாம்பார் வாங்கிக்க.
ராணி வந்து எங்க தட்டு
சூப்பரா இருக்குதுங்க.
எப்படி இருக்கு பொங்கல்?
பொங்கலும் சூப்பராக இருக்குங்க, பருப்பு குழம்பும் நல்லா இருக்கு.
குழம்பு சூப்பரா இருக்கு.
இந்த இது கார்த்தி, இந்தப்பா, அது கார்த்திக் புடி.
அப்படியே அப்படியே அப்படியே.
ஆ கார்த்திக் புடி, ஓரம் தள்ளிக்கோ. என்னடா செய்வோம் என்னடா சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். எல்லாரும் என்கிட்ட உளுந்தங்கஞ்சி வேற மூணு மணிக்கு கேட்டிருக்காங்க. பாருங்க, ஒரு நாளைக்கு நான் உட்காந்துக்கிறேன், இவங்கெல்லாம் சேர்ந்து எனக்கு செஞ்சு கொடுக்கணும். சரியா?
சரிங்க.
ஆமாம், சரி சாப்பிடுங்க வாங்க. பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன ரெடி ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுத்தது புதினா பொடி அடுத்தது ரெடி ஆக போகுது. பொங்கல் மிக்ஸும் ரெடி ஆக போகுது. இப்போ எல்லாமே வந்து நான் சொன்னது தான். இதை நான் கொஞ்சம் பல்காக போட்டு நான் ரெடி பண்ணி வைக்க போகிறேன். இன்றைக்கே உங்களுக்கு வந்து நீங்கள் ஆர்டர் கேட்கலாம். கேட்குறவங்களுக்கு நான் அப்படியே செஞ்சு செஞ்சு உங்களுக்கு வந்து சப்ளை பண்ணிடுவேன். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உண்மையாகவே நானே சொல்லலை, எங்கள் வீட்டில் இருக்கவங்களும் சொல்லியிருக்காங்க, என்னுடைய கணவரும் சொல்லியிருக்காரு. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you. நானும் பொங்கல் சாப்பிட போகிறேன். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal.
Thank you.
Thank you. Thank you சொல்லுங்கள் எல்லாரும்.
Thank you.
Thank you.
Kaviyarasi குரல் கேட்கல.
சத்தம்.